வணக்கம். J s YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு பத்து என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வலசையின் போது பறவைகளின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் எவை? வலசையின் போது பறவைகளின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் எவை? தலையில் சிறகு முளைத்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். வினாயன் இரண்டு. வலசையின் போது பறவைகளின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் எவை? வலசையின் போது பறவைகளின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் எவை? தலையில் சிறகு முளைத்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். வினாயன் இரண்டு. பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எது? விடை கைபர். வினாயன் நான்கு. எவரெஸ்ட் சிகரத்தை முதலில் ஏறிய இந்திய பெண்மணி யார்? விடை பச்சேந்திரி பால். வினாயன் ஐந்து. இந்தியாவிலேயே மிக நீளமான அணைக்கட்டு எது? விடை ஹிராகுட் அணைக்கட்டு. இது மகாநதியின் மீது கட்டப்பட்டுள்ளது. இது ஒரிசா மாநிலத்தில் உள்ளது. வினாயன் ஆறு. சிறகடிக்காமல் கடலை தாண்டி செல்லும் பறவை எது? கப்பல் பறவை. வினாயன் இரண்டு. ஆந்த்ரோபாக்ஸ் என்ற சொல்லுக்கு பொருள் என்ன? ஆந்த்ரோபாக்ஸ் என்ற சொல்லுக்கு பொருள் என்ன? விடை மனிதன். வினாயன் மூன்று. தீபகற்ப பீடபூமியை பிரிக்கும் ஆறு எது? தீபகற்ப பீடபூமியை இரு பிரிவாக பிரிக்கும் ஆறு எது? விடை நர்மதை ஆறு. வினாயன் நான்கு. பொது காப்பீட்டுக் கழகம் ஜிஐசி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. வினாயன் பத்து. மகிழா வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆய் ரெண்டாயிரத்தி பதிமூணு நவம்பர் பத்தொம்போது.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.